வாழைப்பழத்தை வச்சு ஒரு சூப்பராக ஈவினிங் வந்து டேஸ்டான ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக கூட சாப்பிட்லாம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மூணு வாழைப்பழத்தை இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வந்து அழகாக வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த பழத்தோடு என்ன சேர்க்கலாம் அப்படின்னா நம்ம ஒரு மாவு தான் சேர்க்க போகிறோம். அந்த மாவை சேர்த்து தான் இந்த ரெசிபி செய்ய போகிறோம். அந்த மாவு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி வந்து நமக்கு டேஸ்ட்டு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைம் செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ மூணு பழங்களுக்கு அப்புறம் ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்திங்கன்னா இன்னும் சாஃப்ட்னஸாக இருக்கும். இப்போ இதில் மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு தாங்க ஒரு கப்பும் ஒரு நாலு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதில் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லாதவங்க நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பீஸ் வெல்லம் போட்டுருக்கிறேன். நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மாவுக்குரிய அளவுகள் தான் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வந்து பால் இருக்குது பார்த்தீங்கன்னா பாலை ஊற்றி கொஞ்சம் பிளண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நைஸாக க்ரீமியாக வரும். அதோட மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யலாம் அப்படின்னு சொன்னால் இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இப்போ நம்ம பிளண்ட் பண்ண மாவு எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். முட்டை போட்டிருக்கிறதுனால முட்டை வாடை இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கூட முட்டை வாடையே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக அந்த பாருங்க பஃபியாக க்ரீமியாக வந்திருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். ஸோ இப்போ இந்த மாவை வச்சு தான் நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். அதுவும் ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஸ்டவ்வை வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து குழிப்பணியார கல் வந்து நான் நான்ஸ்டிக் தவா தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இண்டாலியம் எதுவாக இருந்தாலும் வச்சுட்டு இதில் லைட்டாக வந்து நெய் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு இதில் குட்டி குட்டி பீஸ் இந்த மாதிரி வந்து கரண்டிகளில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து சீக்கிரமாக வந்து குக் ஆயிரும். அதே டைம் வந்துட்டு இந்த குழிப்பணியாரம் ரொம்ப ரொம்ப சாஃப்ட்னஸாக பஃபியாக இருக்குங்க. குழந்தைங்க லைக் பண்ணி நீங்கள் திரும்புறதுக்குள்ளே சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு ஒரு டேஸ்டான வந்து குழிப்பணியாரம் ரெசிபி தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருந்தால் கோதுமை மாவு இருந்தால் இந்த ரெசிபியை செய்ய மறந்துடாதீங்க. அவ்வளோதாங்க. இப்போ லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி வச்சு குக் பண்ணி பார்ப்போம். ஸோ மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இதை வந்து அப்படியே எடுத்து அழகாக திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. வா, ரொம்ப சூப்பராக பாருங்கள். குழிப்பணியாரத்தில் குட்டி குட்டி ஓட்டைகளாக வந்திருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டிக்கு இல்லை அந்த குழிப்பணியாரம் வாங்கும் போதே ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கல்லில் வந்து ஒட்டாமல் இப்படி சூப்பராக வருங்க. மேக்ஸிமம் வந்து இப்போ வந்து நிறைய பேருக்கு கல் வந்து பழக்க தெரியாததுனால நீங்கள் நான்ஸ்டிக் கல்லே வந்து குழிப்பணியார கல் வாங்கிட்டீங்கன்னா வந்து ரொம்பவே ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க. பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான குழிப்பணியாரம் வாழைப்பழத்தையும் கோதுமை மாவையும் வச்சு ரொம்ப சூப்பராக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சுட்டோம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழிப்பணியாரத்தை வந்து நான் வந்து ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் ஒரு செகண்டில் வந்து எல்லாத்தையுமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் காலி பண்ணிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து குழிப்பணியாரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த குழிப்பணியாரம் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, வெறும் கோதுமை மாவையும் வாழைப்பழத்தையும் வச்சுட்டு என்ன ஸ்நாக்ஸ்டா செய்யறதுன்னு யோசிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு இன்றைக்கே இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.